Vijay டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான விஜய் பிரியங்கா அவர்கள் கடந்த மாதம் வசி என்பவரை இரண்டாவது முறையாக திருமணம் பண்ண ஒரு விஷயம்தான் பல நாட்களாக சமூக வலைத்தளங்கள் முழுக்க அதிகமாக பேசப்பட்டுட்டு வந்துச்சு. அதுவும் வசி அவர்களுக்கும் பிரியங்கா அவர்களுக்கும் வயசு வித்தியாசம் பல மடங்கு அப்படிங்கிற மாதிரியும், வசி அவர்கள் ரொம்பவே வசதியானவர், அதனால தான் பிரியங்கா அவர்கள் இப்படிப்பட்ட ஒருத்தரை இப்போ திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மோசமாக பேசினாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பிரியங்கா அவர்கள் வசியை திருமணம் பண்ணி இப்போ ரொம்பவே மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு பிரியங்கா அவர்கள் திருமணத்துக்கு முன்னாடியே பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதனால தான் யார்கிட்டயுமே சொல்லாம அவசர அவசரமா ரகசிய திருமணம் பண்ணிட்டாங்கன்னு இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பிரியங்கா ரசிகர்கள் ரொம்பவே கோவமா சமூக வலைத்தளங்கள்ல சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ முதல் முறையா இதுக்கு தரமான பதிலடி கொடுக்குற விதமா பிரியங்கா அவர்களே இந்த விஷயத்தை பத்தி ரொம்பவே வெளிப்படையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வசியோட திருமணம் ஆனதுலேருந்தே என்னை பற்றி பல விஷயங்கள் ரொம்பவே மோசமாக சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதை பற்றி நான் கொஞ்சம் கூட கவலைப்படல, ஏன்னா அது எதுவுமே உண்மை இல்லை. எனக்கு வசியை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கோம். என்னை பிடிக்காதவங்க நான் என்ன பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் இப்போ ஒன்று சொல்லிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, அவங்க வாய் அவங்க உருட்டு, அதை பற்றி பேசி ஒரு யூஸும் இல்லை. நமக்கு அவ்வளோ வேலை இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். வாய்க்கு வந்தபடி பேசுகிறவங்கள பற்றி நம்ம துளி கூட கண்டுக்கவே கூடாது அப்படின்னு தரமான பதிலடி ஒன்று இப்போ சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிரியங்கா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.